கண்ணு வீரவள்ளி, வாரத்திலே ஒரு நாள் வெள்ளிக்கிழமை, வாரந்தோறும் மதுபானம் அருந்துவது வழக்கம் அல்லவா?
என்னங்க? ஆமா ஆமா,
இன்றைய தினத்திலே வெள்ளிக்கிழமை மதுபானம் அருந்துவனும் கொண்டு வா.
அப்படியா?
ஆமா
ஆகட்டுங்க.
கண்ணு, கொடு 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 கொடு. கண்ணு, இதை அருந்தும் பொழுது எப்படி தெரியுமா இருக்கின்றது?
எப்படிங்க?
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு யாரு கிக்கு எனக்கு. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு யாரு. சிக்கரிங்க தண்ணியே, சிக்கரிங்க தண்ணிய ஊத்திக்கிட்ட வெளியே குதிரை மேல ஏறி போட்டு குடிக்க போற. சிங்காரி சரக்கு. என்னங்க
பாருங்க அத்தா.
சாராயம் குடிச்சாக்கா சங்கீதம் தேனா வரும். சாராயம் குடிச்சாக்கா சங்கீதம் தேனா வரும். சங்கீதம் தேனா வந்தா உள்ள சங்கீதம் சேர்ந்த வரும். உங்க கலப்பினே அது கதுக்குனே அது துணிக்குனே துணிக்குனே இதை நான் குடிப்போ செய்ய.
நல்லா சுத்துது
அது மட்டும் இல்ல, அந்த கல்லு இந்த கல்லு போத ஏறும் பனங்கல்லு. அந்த கல்லு இந்த கல்லு போத ஏறும் பனங்கல்லு. காசு இருந்தா குடிக்க சொல்லும், இல்லைன்னாக்கா அடிக்க சொல்லும். காசு இருந்தா குடிக்க சொல்லும், இல்லைன்னாக்கா அடிக்க சொல்லும். அந்த கல்லு இந்த கல்லு போத ஏறும் பனங்கல்லு.
என்னங்க?
என்னங்க, அரண்மனை வாயிற்படி வரைக்கும் வந்துவிட்டோம்.
அருணாச்சி, ம்,
உள்ளே சென்று என்னுடைய தாய் தந்தையை பார்த்துவிட்டு பிறகு நம்முடைய நாட்டிற்கு செல்லலாமா?
அப்படியா?
அப்படியாகட்டும், புறப்பட்டு.
அப்படியாகட்டும். புறப்படு. என்னடி இது அலங்கோல காட்சி?
என்னங்க அத்தா
பாண்டுலாம் கீழே விட்டுறாடா பாவி.
ஆ
கறி
மாமா
ஆ எதமா இருக்குதம்மா?
என்னங்க அத்தான் பூங்குயில பூமயில பாட்ட கொஞ்சம் கேளு,
நான் மங்கரம் உனக்கு பொங்கறத பத்தி.
ஆ சவுத்தான சேர்ந்தா இதுதான்.
ஆசையில் நீ படிச்சே.
எப்ப எப்ப காட்டுறான் பாத்து பாலு.
பூமயிலே பாட்ட கொஞ்சம்
ஏய், எப்ப எப்ப நம்ம பல்லு ஆளு? ஏய் டேய் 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 டேய், இமயமலையிலேருந்து கீழே வந்துட போற. ஏய், சம்பளமே கிடையாது இன்னைக்கு உனக்கு. சம்பளத்தை பூரா அஞ்சரை லட்ச ரூபாய் தீர்த்துட்டான் பாரு கம்முன்னு. ஆ ஆ இடிக்குது பாருங்க. அந்த ஒன்றரை சொல்லி இடிக்க போகுது.
ஒன்று செல்லு. ஏய்,
ஒப்பனை ஜல்லி ஓட்டுறவனா?
முருகா, நான பழுத்த பீஞ்சி அப்படியே கோய்ப்பி அப்படியே இனிப்பி நான் உனக்கு தருவேன் முருவே.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
வர வச்சு அவருக்கு தாம்பரம் கொடுங்க.
ஜட்டி கீஞ்சி போய்க்குது வேற பாவிய. நாலு தையல் போட்டுக்கிற மாதிரி கரெக்டாக தெரியுது. சிவப்பு கலர் நூல்.
என்னங்க அத்தா மாமா பூர குயிலிச
ஆ பாத்தி பாடி பாத்தி.
எங்க போட்டிக்காரு இல்ல, நீ கொஞ்சம் பார்த்து.
நீ எதுக்கு உக்காந்தா?
சும்மா அவரு
மயங்கிடலாமா ஆமா மயங்கிடலாம்.
கோபுர குயில் செவலை பார்த்து படிக்கிறது பாட்டு, பதில் சொல்லு கேட்டு மாமா மயங்கிடலாமா. ஏ பாய்ங்களா டேய், ஏய் தாமரை கொடுத்த நான் கூட கட்டி பிடிக்கல டே.
மனசு ஒரு
எம்மாந்தோரம் காலத்துக்கு போடுறாயா. ஏய் ஆண் செய்யாச்ச வாயில போய போகுது. இப்பொழுதே மதுரையைச் சேர்ந்த ஜல்லிக்கட்டு காளை காலை அடக்கி விட்டார். ஆ ஏய் கை எங்கேத்து மர
மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாம்.
வா பள்ளி கொண்டுக்கிறாரு பார் கடல்ல.
அடிச்சு அடிச்சு போச்சு.
வா, கருப்பு கலரு சட்டை, கருப்பு கலர் பேண்ட்டு, கருப்பு கலர் ஷூவு, ஜட்டி மட்டும் ரோஸ் கலர்.
எல்லாம் கருத்துதான்.
மொத்த பவுலிங் மூலிய பூஜை வந்தான் பாரு.
அருணாச்சி, ஆமா, இந்த குளம் இருக்காங்க, இவங்க யாரு
என்னங்க
அது இது
அவங்க யார் என்று தெரியவில்லை.
தெரியவில்லையே.
என்னங்க?
தெரியலையா? டப்பாங் டப்பாங்க.
டேய் மூதேவியா, குடும்பம் மானமே போய்ங்குது ஒரு காட்டுல இருந்து வந்துக்கிற ஆளுகிட்ட. ஆனா நீங்க கொடுத்து வச்சவங்க நல்ல குடிமக்கள் ஃபேமிலியில மாட்டிக்கிற ஆளு நீ.
ஆமாங்க பச்சா டிஷும் டிஷும் நடக்குது கத்தி சண்டை.
போர் நடக்குது இப்போ.
என்னங்க, அவர்கள் யார்
ஏய்,
போரிலே இதோ
என்று தெரியவில்லையா?
தெரியவில்லையே.
அவர்தான் என்னுடைய தந்தை
பாண்டவர்களாகிய
தந்தையா?
வானவராயன், என்னுடைய தாய் வீரவல்லி.
அது
இவர்களுக்கு எப்பேற்பட்ட ஜோடி பொருத்தம் என்று கேட்கவில்லையே.
ஐயோ, இந்த மாதிரி ஜோடியை நான் எங்கேயுமே பார்க்கல.
என்னங்க,
சத்தியமா பார்த்துருக்க முடியாது.
என்னுடைய தந்தை இருக்கிறாரே வானவராயன், அவருக்கு வீரமான மீசை அழகு.
ஆமா ஆ ஆமா,
அந்த மீசை அழகை பார்த்து என்னுடைய தாய் இருக்கிறாங்க வீரவல்லி, அவங்க அப்படியே வழுக்கி விழுந்துட்டாங்க.
ஏண்டி
ஏன்னா டைல்ஸ் மேல பீஸ் இருந்தது இல்ல, எண்ணெய் ஊத்திட்டாங்க, வழுக்கி விட்டாங்க.
இல்ல மாத்தாளுக்கு இந்த மூஞ்சி விட்டா வேற மூஞ்சியே கிடைக்கலையா?
என்னுடைய தாய் இருக்கிறாங்களே வீரவல்லி, நீளமான கொண்டை அழகு.
ஓடே எங்க அப்பா.
அந்த கொண்டை அழகை பார்த்து
கொண்டை
ஆமா, எங்க அம்மாக்கு இருக்குது பத்த
என்னுடைய தந்தை இருக்கிறாரு
ஏய், கொண்டை கொண்டை.
கொண்ட கொண்ட
வானவராயன் அப்படியே வழுக்கி விழுந்துட்டாரு.
ம்,
ஆமா.
அவங்க அழகு பரவாயில்ல, இவன் அழகு உங்க அப்பன்.
என்னுடைய தந்தை இருக்கிறாரே வானவராயன், ஒரு ஆப்பு தான் சாப்பிடுவார்.
ம், அதுக்கு மேல குடிக்க மாட்டான்.
ஆனா என்னுடைய தாய் இருக்கிறாங்களே வீரவல்லி,
ஏ
ஆ
ரெண்டு புல்லு சாப்பிடுவாங்க.
ஆ அப்பா.
அந்த அவர் ஆப்பு சாப்பிடுவாரு, இவங்க ரெண்டு புல்லு சாப்பிடுவாங்க.
ஆ
அம்மா ஒயின் ஷாப்பே குடிக்கும்.
அட பாவி, எனக்கு எனக்கு அப்பேற்பட்ட பழக்கமே கிடையாதுங்க.
ஏய், என்னடி இது?
ஆமாங்க, ஒயின் ஷாப் பக்கம் நாங்க போக மாட்டோம், ஒயின் ஷாப் தான் எங்க பக்கம் வரும்.
என்னங்க
புரியல போம்மா.
நோ ப்ளீஸ்ங்க, அலியாலியா சோத்திர மாட்டேற முட்டி போட்டு விட்டேன் நானு.
அவ சொல்றதை பாருங்க. அதனால் தவறு செய்தவர் யாராக
அதனால்
உள்ள சோத்துல மொத்த மேல இருந்து சோத்துல.
இருந்தாலும் தண்டனை கொடுக்க வேண்டும்.
தண்டனை என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்?
நீயே சொல்லு.
ஒரு ஆண்மகனாக இருக்கக்கூடிய நீங்க தான் சொல்லணும்.
ஆமா, என்ன அழகு நம்ம ஒப்பனுக்கு?
வீரமான மீசை அழகு
அந்த மீசைய ஒரு பக்கத்தை மீசையை எடுத்துடலாம்.
நீங்க எடுத்துறீங்க.
ஆமா, அப்படியே ஆகட்டும்.
என்னுடைய தாயுடைய கொண்டையை நான் எடுத்துடுமா? அப்படியா?
ஆமா,
ஏனாங்க சொல்வதை கேளுங்க. அவ பெரிய சூனியக்காரி, வெத்தலையில மை போட்டு சூனிய வச்சு நம்மள தூக்கிட்டாலும் தூக்கிடுவான்.
அதெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
அப்படியா ஆகட்டும்.
ம்,
எங்க எங்க அம்மாவுடைய கொண்டை எவ்வளவு பெருசா இருக்குது பாத்தீங்களா?
கொண்டை அறுத்துட்டியா? அறுத்துட்டேன்.
கொண்டை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா?
உங்க அப்பா மீசையை எடுத்துட்டேன், ஒரு பக்கம் மீசை எடுத்துட்டேன்.
எடுத்துட்டீங்களா? புறப்பட்டு ஓடி வாங்க, நம்முடைய நாட்டிற்கு செல்லலாம்.
புறப்படு போகலாம், புறப்படு.
ஏய் வீரல்ல
என்னங்க ஏய் இருடியா, ஐயோ என்ன நடந்துக்கிட்டே தெரியாம சிரிச்சு கிடக்குறாளேடா. இருடியா, எதுக்கு சிரிக்கிறா? எதுக்கு சிரிக்கிறடியா?
மாமா, உன்னுடைய முகத்தில் இருந்தது அந்த அருவ மீசை, அந்த மீசை
என்ன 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 என் மீசுக்கு என்ன குறை, என்ன குறை?
என்ன குறை?
என் மீசைய பார்த்து மடங்கி தானே எனக்கு கல்யாணம் கட்டிக்கணும்.
இத பாருங்க, உன்னுடைய முகத்தில் இருக்கும் அந்த ரூபமானது காணவில்லை.
என்ன என் மீசுக்கு என்ன குறை?
ஆமாங்க,
ஐயோ
ஆமா, என்ன பார்த்து சிரிச்சீங்க, என்ன பார்த்து ஏன் சிரிச்சீங்க மாமா?
ஏய், உன் உருவத்தின் அழகை பார்த்தா நான் உன்னை திருமணம் செய்தேன்.
ஆமா,
உன் கொண்டைய பார்த்து தாண்டி நான் மயங்கிட்டேன்.
என்னாச்சு?
கொண்டை இல்லடியா, ஐயோ கொண்டை இல்லடியா, கொண்டை இல்லடியா.
ஐயா, ஆமா,
ஏய்,
எனக்கு ஒரு பக்கம் மீசை இல்லை,
எப்படி போயிருக்கோம்?
என்னடி பெண்களுக்கு அழகே கொண்டைதான்.
உனக்கு கொண்டை.
நீ கொண்டையை விட்டுட்ட.
கண்ணே, எனக்கு ஒரு பக்கம் மீசை இல்லை,
ஆமா
ஆமாங்க,
உனக்கு கொண்டை இல்லை.
ஐயா,
யாராக இருக்கும்?
டேய்
உங்களுக்கு மீசை இல்ல, அம்மாக்கு கொண்டை இல்ல. சத்த நேரம் பட்டுன்னு எவனும் உள்ள வந்து ஆட்டம் முட்டுக்கிறான்.
அந்த மாய கண்ணாடி இருக்கின்றது, அதை கொண்டு வா.
ஆமாங்க.
கண்ணாடி மட்டும் இல்லைங்க.
ஆ போண்டியா? ஆமா, என் மீச போச்சுங்க.
ஏய்
என்னடா இது கோலா, என்னடா இது கோலா?
ஏய்
சுத்தமா மாட்டிடாடே. இன்னும் தை மாசத்துக்குள்ள ஒன்று வச்சு நாங்க லோல் தானே பண்ண பழகுது.
மாறிடுவான்.
ஏய், என்ன குரு?
ஏய் குருவா?
என்ன குருவா, என்னடா இது
ஐயா, என்னுடைய பந்தி இருக்காரு.
யாருக்கு யார் குருவா?
பந்தியா?
பந்தினா சமையல்.
சத்தியமா உண்மை, அது உண்மைதான்.
ஆனா வேணா, இவர் தான் கூட்டி வச்சாரு.
யார் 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 யார்
ஆ
எனக்கு பந்தி இருக்காரு.
ஏய், யார் இந்த வேலையை பண்ணது அதை கண்டுபிடுறானா என்னடா பண்ணிக்கிற?
யாருடா?
ஐயா, உங்களுக்கு யார் இந்த வேலையை செஞ்சது?
என்ன வேலையா?
ஐயா, இதில் நான் என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு.
டேய் ஒரு பக்கம் போயிடுறா.
உங்களுக்கே ஒரு மாதிரி இருக்க தானே?
சத்தியமா அப்படிதான் இது போய்.
நீங்க எப்பயுமே டிஷும் டிஷும் தான்.
ஐயோ போச்சு கண்ணே வீரவள்ளி, இது யார் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும்.
பாத்தீங்களா? என்னங்க? ஆமா, உன்னுடைய ரோமமானது எவன் செய்தான்?
காணுண்டிய உன்னுடைய கொண்டை அறுத்துட்டான், என்னுடைய மீசையை வழிச்சிட்டான்.
என்னுடைய கொண்டை அர்த்தம் யாராக இருக்கும்? இருந்தாலும் ம்
அதனால நீ எப்போதுமே வெத்தலையில மை போட்டு பார்ப்பதில் சிறந்தவள் அல்லவா?
உண்மைதான்.
கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா.
ஏய், கொண்டு வாடா.
வாடா.
ஐயா ஐயா தப்பான பனியில போய் உருகி நீட்டாகி போச்சு.
எது வெத்தலை?
வெத்தலை பனியில உருகி நீட்டாகி போச்சியா?
ஆ சத்தியமா பந்தல உருகி கீழே ஊத்து சொட்டு சொட்டா வெத்தலை ஆகாது.
பந்தல சரி சரி கண்ணே, யார் என்று பார், யார் என்று பார், யார் என்று பார்.
பாரியம்மா.
என்னங்க பாத்தீங்களா?
ஆமா, நம்ம பொண்ணு மாதிரியே இருக்கிறாருன்னா சுமரியா?
யாரும் தெரிகிறது, நம்முடைய மகள் மாதிரி தெரிகிறது.
ஆமா, யாரையும் ஈத்துன்னு ஓடுற பல்த்த அடி தேவடியா முண்ட.
என்னது இது?
டேய்.
இல்ல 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 எப்பா நானும் தாயா ஒரு பொண்ணு வளர்க்குறேன், சத்தியமா இது மாதிரி வளர்க்கல நான்.
யாரு? என்ன மாதிரியா?
எப்பா ஐயோ ஐயோ எவன் கூட ஓடுறாள்.
என்னடா
ஏய், இங்க வாடா, இங்க வா.
ஐயா சத்தியமா ஐயா
உன்னை யார் கூட அனுப்புன? இங்க வாடா, வாடா,
இங்க வா.
ஐயா ஏம்மா
வாடா. ஏய் வாடா.
என்னுடைய மகன் எங்க? என்னுடைய மகன் எங்கடா?
யார் கூட அனுப்புன?
நான் பார்த்து பத்திரமா தான் கூட்டிட்டு வர சொன்னேன்.
ஏம்மா ஒன்றும் இல்லை, நகரம் தான் போயின்னு அந்த கூட போனேன்னா எனக்கு திடீர்னு பாத்ரூம் வந்துச்சு.
ஆ ஆ
உனக்கு
ம் நான் பாத்ரூம் போயிட்டு வரலான்னு திரும்பி பார்க்குறேன், பாப்பாவை காணோம்மா.
பாப்பா காணுமா?
நான் அப்படியே தேடிக்கினே வரேன்.
ஏய், தனிமையில விட்டு போக கூடாதுன்னு உன்னை அனுப்புன.
ஐயா நான் போன உண்மைதாங்க, எங்கேயுமே தண்ணி கிடைக்கல, பில்லுல தேய்ச்சின்னு வந்துட்டேன்.
ஆ சரி கண்ணு, அவன் ஓடிக்கொண்டே இருக்கிறான்.
என்னங்க?
ஆமாங்க, கூட கூடாது,
எங்கு சென்றாலும் நான் அரண்மனை கோட்டையை விட்டு செல்வதற்குள் ஓடி வா.
ஆமா.
அருணாச்சி, நாம் எப்பொழுது காலம் முழுவதும் எப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டும் கண்ணே.
நாங்க விட மாட்டோமே.
எப்படி எப்படி தெரியுமா? என்னங்க? தந்தனன தானனனானா, தானனன தானனனானா, தந்தனனானா, தானனனானா, தானனனானா. கொள்ள ஆசைகள் மின்னும் பூவை அள்ளி பூவை அள்ளி கொடுத்த பின்
உழைச்சி போடு.
ரெண்டு கண்ணம் சந்தன கொள்ள ஆசைகள் மின்னும் பூவை கள்ளி பூவை அள்ளி கொடுத்த பின் எடுத்து கொடுக்கையிலே இருவிரல் மோதும் நகங்கள் உரசி கொண்டால் அனல் உருவாகும்.
யாருங்க?
எடுத்து கொடுக்கையிலே இருவிரல் மோதும் நகங்கள் உரசி கொண்டால் அனல் உருவாகும். உள்ளங்கை சூடுபட்டு மலர் கொஞ்சம் மாறும்.
ஐயோ,
உள்ளங்கை சூடுபட்டு மலர் கொஞ்சம் மாறும். தங்கை நானும் கூடி கொண்டால் அது கொஞ்சம் மாறும்.
வாயா காலைல போய் எறும்பு எறும்பு
தந்தன.
யாருங்க? யாருவா? யாருவா? யாரு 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 யாருவா? யாருவா? வாங்க இங்க. என்னது?
ஏய் என்ன
ஏய், நம்ம பொண்ணு எவ்வளவு புடிக்கிறோம்? புடிக்கிறோம்.
ஏய் அட ஏய் ஏய் ஏய்
என்னடி உதவி அந்த பொசுக்குன்னு?
ஆமா, நம்ம பொண்ணு பாருங்க, புடிச்சா புளிய கொம்ப புடிச்சுக்கிறா.
என்னடா பண்ணுவ?
அத பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கிறாரு பாருங்க. அவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே பாதி படுக்குது.
என்ன ஏதுன்னு கூட அவ சொல்லல, அதுக்குள்ள புளியங்காலிய புடிச்சுக்கிறா.
ஆமா பாரு,
ஏய், பொண்ணு ஓடி போட்டான நான் வயிற்று செலகிறேன், உனக்கு புளியங்கால புளியங்கால
அட பாரு, போட்ட அப்படி தூக்கி மாட்டி பண்ணி
மாமா, ஏன் மாமா அடிக்கிறீங்க?
மாமாவா?
போய்.
யாருக்கு யாரு மாமா?
அத்தையா
யாருக்கு யாரு மாமா?
அத்தை எப்படி அத்தை இருந்தாலும் கூட உங்களால அவன் எப்படி அத்தை ஆகும்?
யாரு யாரு மாமா? ஐ,
அம்மா அங்கே தானே சொல்றீங்கம்மா.
யாரு?
ஆமா
என்னடாவா? என்னடி என்னடா
அதாவது ஒரு மக்களுக்கு தெரியப்பது என்னவென்றால், வானவராயன் கோட்டையை ஆளக்கூடிய வானவராயனுடைய ஒரே மகள், ஒப்பற்ற மகள் அருணாட்சி. ஊர் பேர் தெரியாத கூட்டின்னு ஓடி போறா ஓடி போறா.
மாட்டிக்கிச்சுடா.
இது யாருக்கும் தெரியாது, தண்டோரா போட்டு சொல்லிங்கிற.
இல்ல இல்ல, நான் யார் குடும்பமும் அது மாதிரி விட மாட்டேன்.
தந்தோரா
அம்மா அம்மா, இவர் யார் தெரியுமா?
தெரிய மாட்டாரா?
இவர் யார் தெரியுமா?
யாரு அவரு?
அவர்தான் உங்க மரும புள்ள.
ஏய் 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 ஏய்.
மாப்பிள்ள அத்தை என் பொண்ணு
ஏன் உன்னால் தான் முடியல, எங்கன்னா பயிர் வச்சுட்டு போக போறான்னா
யாரால முடியல.
அத்தை
என்னங்க என்னங்க, என் பொண்ணு புடிச்சாலும் புடிச்சா புடிச்சிருக்கா, நல்லா புளியங்கம்மா பார்த்து புடிச்சுக்கிறாங்க.
முடிச்சிருக்கா.
வாரி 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 வாரியா
வாடியா ஏரியில ஏரியில யானை விடுறாங்க, மீன் யானை விடுறாங்க, வாடி வாடியே.
எங்க வாழ போற?
இந்த மாதிரி கத்தி தாண்டா அது எங்கன்னா கத்தின்னு போட போகுது.
ஏ வாடியா, மாமா விட்டு போவாது வாடியா.
என்னங்க என்னங்க,
அம்மா இவன் டோல் கேட்டுல முந்திரி சப்போட்டா வைக்கிறான் போலுது.
அத்தை
டீ தண்ணி போடட்டுமா?
தர தர தர
ஆஹா
உனக்கு காபி தண்ணி போடட்டுமா? சொல்லுங்க மருமகனே.
ஏன் அம்மா தானே சொல்லுங்க மருமகனே.
அத்தை டீ தண்ணி வேணாம் அத்தை, காப்பி தண்ணி வேணாம் அத்தை, பச்சை தண்ணி போதும் அத்தை,
ஏன் ஆகாரத்து பச்சை தண்ணி போதும்.
பச்சத்தனி போதும் அத்தை, ஏன் அத்தை பச்சத்தனி போதும் வச்சேன்.
தூக்கி போடா போட்டா தூக்கி தூக்கி போடா தூக்கி தூக்கு தூக்கி போடிய தெரியல போய்.
டேய்
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, பெரிய பொண்ணு நல்லா இருக்கா?
ஆ ஆ ஆ தூக்கி போடுறா தூக்கி போடா தெரியலன்றாங்கல்ல.
சொல்லுங்க மருமகனே,
சொல்லுங்க மருமகனே, ஏன் அம்மா தானே சொல்லுங்க மருமகனே.
ஷிஃப்ட் ஷிஃப்ட்டுப்பா, ஷிஃப்ட் கார்டு ஷிஃப்ட் மாத்திக்கிறேன்.
அத்தை சின்ன பொண்ணு வேணாம் அத்தை,
தூக்கி போடா தூக்கி போடுறா தூக்கி போடுறா.
எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் அத்தை, நீங்க மட்டும் போதும்.
ஷிஃப்ட் ஷிஃப்ட் பரவாயில்லங்க பையன் திறமைடா. டேய் கண்ணு குட்டியை ஓட்டு போனா மாட்டை சேர்த்து அடிச்சு போறான் பாரு.
ஏய், அவங்க செய்யறது இருக்கட்டும்,
ஏய் பசு வாங்கிட்டு ஓடி போறாங்க.
ஆ
நீ அவரு உங்க எஜமான என்ன பண்ணிக்கிறீங்க?
அட நான் ஷிஃப்ட் மாத்தி பிடிக்கிறா, அவர் வந்து இருட்டாக்குதுன்னு தூக்கி போடுறா தூக்கி போடுறா.
அவரு
ஏய் என்ன கீழே ஊத்து பாரு போட்டா, என்ன கீழே ஊத்து பாரு.
அண்ணா டேய்
தெரியல கீழே ஊத்திக்கிறாங்களே என்னன்னு தெரியலையா, ஓட்டாங்களே என்னன்னு தெரியல.
ஏ எங்கடா எங்கடா
இரு என்னன்னு தெரியல.
எங்கடா?
ஏய் என்ன இது?
அம்மா ஜெராக்ஸ் கேட்டா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் போது தான் காட்டியுமே வாடா. அம்மா பட்டை கருவாடு விற்கிற இடமா இது?
டேய்
ஐயோ பெரிய ஆமா அம்மா ஆ
ஏய் தொடப்பு கட்டா என்ன ஆச்சுன்னு கேள்றா.
ஆ ஆ ஐயோ அம்மா அம்மா என்ன அம்மா
ஏய் என்னடா
ஐயோ அட பாவி, எனக்கு அப்படி
ஆ என்ன எப்படி ஆ ஏன்டா கம்மியாட்டு மாவனா?
என்னடா
ஐயோ அட பாவி, எனக்கு அப்படியே மாங்காவை கடிக்கிற போல இருக்குடா.
அம்மா இவன் எதனா கட்சி வைப்பது அம்மா உனக்கு அம்மா
ஐயோ, எனக்கு அப்படியே புளிய
பாத்தியா பழைய புளி கருப்பா இருக்க பரவாயில்லையா?
ஏய் என்னடா?
அட பாவி, எனக்கு அப்படியே சாப்பிட வாரி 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 தின்னணும் போல இருக்குடா பாவி.
சுடுகாட்டுக்கு தான் போனோம் போது.
டேய் எதுக்கு?
ஏங்க ஏங்க அம்மா வா.
ஐயோ
ஏய் என்னடா என்னடா?
ஏங்க நீ பேசினார நான் திண்டிவனம் வரைக்கும் ஆஸ்பத்திரிக்கு போய் வரேன்.
ஐயோ என்ன ஆச்சு? ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
குடும்ப குடும்பம் மானமே போச்சுங்களாங்க.
ஐயோ ஐயோ எல்லாம் போச்சு. என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான். இவனை போடு முதல்ல, இவனை விடாத.
வாடாங்க வாடாங்க.
என்ன ஆச்சு ஏதாச்சு கேளியா?
ஏ நீ வந்த பிறகு எப்படி எல்லாம் நடக்குது?
கை கொடு.
என்னப்பா?
கங்க்ராச்சுலேஷன்.
ஏ என்னடா கங்க்ராச்சுலேஷன்?
பரவாயில்லடா, புது வண்டியும் ஓட்டுற பழைய வண்டியும் ஓட்டுற.
என்ன வாழ்த்துக்கள்லாம் சொல்ற?
ஏய் என்ன நடந்ததுன்னா வாழ்த்துக்கள் சொல்ற வந்து.
ஏய் என்னடா?
திறமங்க பையா, திறமங்க பையா, திறமங்க பையா.
அவர் எதுக்கும்? ஆ
ஏய் என்னடா?
ஏய் ஓரம் போட போட்ட. ஏங்க நல்ல விஷயம்,
ஆ
என்ன கேட்டியா?
என்ன நல்ல விஷயம் சொல்லு.
நல்ல செய்தி.
என்னடா என்னடா இது?
எம்மா ரைஸ் மில்ல மாவு போட்டுட்டு போயிருக்கியா?
இல்லடா. ஏய் வலை போட்டு தாண்டா.
டேய் ரெண்டு பேரும் எட்டு எங்க போய் வந்த நீ?
ஹாஸ்பிட்டலுக்கு போனா எப்பா வா.
சொல்லு, என்ன சொன்னாங்க?
ஏ நல்ல செய்திங்க,
ஏ
நல்ல செய்தியா?
கம்பெனிக்கே நல்ல செய்தி.
என்ன என்ன?
என்ன சொல்ற?
பாப்பா மூணு மாசம், அம்மா ஆறு மாசம்.
ஆ என்னடா இது?
சத்தியமா
எப்படி எப்படி இதை கண்டுபிடிச்ச நீ?
அம்மா ஆறு மாசம், பொண்ணு மூணு மாசம்.
என்னடா அது எப்படி இது கணக்கு இடிக்குதாடா?
எப்படிடா?
ஆ ஆ
டேய்
இரு இரு, எப்படி இரு சொல்லு.
ஏண்டா பொண்ணா கூட தான் அவர் பழகிருந்தாரு.
ஆ
ஏண்டா முன்னாடியிலேருந்து பழகிருந்தவங்க தானே?
ஆ ஆ
அது மூணு மாசம், இது இப்போதான் பார்த்தாங்க, எப்படி ஆறு மாசம்?
அது அது ஹெவி ஹெவி லோடு. அது இது சிங்கிள் லோடு.
சரி எப்படி எப்படி இதை கண்டுபிடிச்சா?
நான் தான் கேனு போட்டு பார்த்தனே.
எந்த ஃபேன்?
கேனு போட்டு பாத்தியா? மூதேவி அது ஸ்கேனு.
என்ன போட்டா?
கேன் இல்ல, இந்த சிடி ஸ்கேன் அப்படி ரவுண்டா இருக்குமே, உள்ள விட்டு எடுப்பாங்களே, இந்த கேனாயா உள்ள போறது?
ஆ ஆமா ஆமா, நீ என்னடா சொன்ன கேவலம் விட்டு பார்த்தேன் கம்யூனிட்டியா?
தப்பா இல்ல, இந்த கேனு வர. ஏய் பரவாயில்ல வாலினு ஏய் உள்ள விட போட்டேன்.
டேய்
அப்புறம் அவன் பயிர் வச்சான்னா இனிமே நீ போய்கிட்டு கூட்டா அவன் போய் எடுத்துட்டான்.
போய்கிட்டு போய்கிட்டு.
சரி சரி சரி. ஏய்
ஏய் ஏய் எழுந்து எழுந்துறியா எழுந்துறியா எழுந்துறியா? ஐயோ ஐயோ எழுந்துறியா? ஐயோ ஐயோ, எங்க முடிக்கிட்டா?
இரு, பச்சை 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 உடம்பு. ஆமா ஐயா சூப்பருங்க
வாயா, எங்க புடிச்சு எங்க புடிச்சு தூக்குறீங்க?
ஐயா. ஒன்னு தேங்காய், ஒன்னு புளியார் துண்டு.
ஏய்.
நாசமா போனவன். ஒன்றரை லட்சம் தான், ஒன்றரை லட்சம் தான் சாமி.
எது அந்த கந்த துணிக்கு?
சிலிக்கான்.
ஆ
இந்த அரைக்குறைக்கு பிறந்த பையன், என் இருட்டுல பிறந்த பையன், என் இருள அஞ்ச பையன், காளி பூஜை பையன், ஏன்டா அப்படி சொல்ற?
யாரு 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 யாரு? ஆ ஏங்க
ஏய், இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
யாரு?
ஏய் அப்பாவா?
அப்பா வாழ்ந்தால் அவரோடு,
ஆ
ஆ,
இல்லை என்றால் இந்த நடுவு நந்தல் மண்ணோடு.
மண்ணோடா?
உண்மைதான்
நான்
ஏய் நாங்க ரோடு போட்டுருவோம். சரி சரி நீ பேசு.
திருமணம் செய்து வைக்கிறேன் என்று உரைத்த பொழுது வேண்டாம் என்று மறுத்து நாடு நகரம் அனைத்தையும் தெரிந்து கொண்டு வர வேண்டும் என்று உரைத்து விட்டு என்ன இது? யாரவா யாரவா?
உண்மைதான்ப்பா. இதற்கெல்லாம் காரணம் வேண்டாம் அப்பா.
அவன் வேணாம், நான் சொல்வதை கேள்.
வாழ்ந்தால் அவரோடு, இல்லை என்றால் இந்த ஊர் மண்ணோடு. எங்களை விட்டு விடுங்கப்பா.
அப்படி என்றால் என் வார்த்தை கேட்க மறுக்கிறேன்.
அவரோடு கேட்க முடியாது.
அடி என்னடி என்னடி எதிர்வாதம் பேசுகிறாய்? அடி என்னடி என்னடி?